Assalamu alaikum and hi friends, welcome back to Azrin Cooking First. I hope you all are doing well. இன்னும் ஒரு யூனிக்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து எங்களோட வீட்டில் வந்து இஃப்தார் அரேஞ்ச்மெண்ட் செஞ்சுருந்தேன். ஸோ அது எப்படி செஞ்சேன், என்ன செஞ்சேன்ன்றதை வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக நான் சொல்லியிருப்பேன். எப்பவும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஷார்ட்டிஸாக இஃப்தாருக்கு நான் செய்வேன். இந்த முறை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோம் அப்படின்னு சொல்லி கரைக்கிற ட்ரிங்க்ல இருந்து வைக்கிற சாப்பாடு வரைக்கும் நான் வித்தியாசமாகவே செஞ்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து செஞ்சுக்கிறேன் என்னென்னா அப்படி biriyani க்கு தேவையான டிஷ் தான் நான் செஞ்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களால் முடிஞ்ச அளவு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செஞ்சுக்கிறேன்ன்றதை வந்து வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நாங்கள் செய்கிற biriyaniக்கு தேவையான மாசி சம்பளை வந்து நான் ஃபஸ்ட் நாளே வந்து செஞ்சுக்கொள்கிறேன். ஃபஸ்ட் நாள்னு சொல்கிறேன், இஃப்தாருக்கு முந்தின நாள் வந்து நான் செஞ்சுக்கொள்கிறேன். ஸோ நான் அதுக்கு செய்கிறதுக்கான ஒரு காரணம் என்னென்னா, எங்களுக்கு வந்து இஃப்தாருடைய டேல வந்து மற்ற மற்ற விஷயங்கள் செய்யும் போது இந்த ஒரு விஷயம் செய்ய வேண்டும்னு சொல்லி அவசியம் இருக்காது. அந்த ஒரு டைமிங் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லித்தான் இதை வந்து நான் ஃபஸ்ட் டேவே வந்து செஞ்சு வச்சுக்கிறேன். அப்போ அது செய்கிறத நான் உங்களுக்காக வீடியோ எடுத்துக்கிறேன். இதில் வந்து இந்த மாசி சம்பல் செய்கிறதுல வந்து ஃபுல் வீடியோ நான் எடுத்துக்கிறேன். மற்ற வீடியோவில் வந்து எல்லாம் ஃபுல்லாக இருக்குமான்னு தெரிய கொஞ்சம் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவு நான் வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இப்போ நான் மாசி சம்பலுக்கு தேவையான வெங்காயத்தோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நான் அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து கையில் கட் பண்ணி எடுத்துக்க இயலும். இருந்தாலும் குவான்டிட்டி கூட மாசி சம்பலுக்கு செய்யணும், நல்லா மெல்லிசாகவே கட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு ஒரு காரணத்துக்காக நான் வந்து ஃபுட் ப்ராசஸரில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த ஃபுட் ப்ராசஸரில் வந்து ரெண்டு பிளேட் இருக்குது. அது வந்து ஒன்றும் சின்னதை மெல்லிசாக கட் பண்ணுறது, மற்றது வந்து கொஞ்சம் தடிப்பமாக கட் பண்ணுறது தான். சின்னதாக கட் பண்ணுறதுல வந்து மாசி சம்பலுக்கு அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்க இயலும். மற்றதுல வந்து டெவில் வல் செய்கிறேன்னு சொன்னாக்கா அதுக்காக யூஸ் பண்ணிக்க இயலும். இந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு நான் வந்து சுவிட்ச் ஆன் பண்ணேன்னு சொன்னாக்கா அது நல்லா மெல்லிசாவே கட் பண்ணி வந்துடும். நான் இந்த ஃபுட் ப்ராசஸர் பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோவில் போட்டிக்கிறேன். ஸோ அப்படி வேணும்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோஸ் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிக்க இயலும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்னோட இந்த நோம்பு நாளில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து நான் மிஸ் பண்ணிக்கிறேன் அப்லோட் பண்ணாமல். நோம்பு ஸ்டார்டில் நினைக்கிறேன் ஒரு வட்டிலாப்பம் வீடியோ வந்து ரெசிபி மட்டும் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு ரெசிபியும் வந்து நான் அப்லோட் பண்ணலை. ரொம்ப பிஸி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லல, அது சும்மா ஃப்ரீயாக இருக்கிறேன். இருந்தாலும் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு தாட்ஸ் வந்து எனக்கு வரலை. கேட்டிருந்தாங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணி ரெசிபிஸ் போடலையா அப்படின்னு சொல்லி ஒரு சில ரெசிபிஸ் வந்து மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் வந்து என்னால் வந்து அந்த டைம் வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணல. இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நோம்புல சரி ட்ரை பண்ணுறேன் சில வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், நான் எல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டேன். கட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ இதை வந்து ஒரு பிளேட்க்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். நான் வந்து ஆயில் ஹீட்டாக வச்சுக்கிறேன். அப்புறம் வந்து நல்லாவே ஹீட்டாகி வரணும். ஹீட்டாகி வந்ததுக்கப்புறம் வந்து வெங்காயத்தை வந்து ஒரே அடியாக ஆயிலில் போட்டோம்னு சொன்னாக்கா ஆயில் வந்து மேலால் பொங்கி கொட்டிடும். ஸோ அதுக்காக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை வந்து நாங்கள் பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லாம் ஈக்குவலாக வந்து ஒரே கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரும். இப்போ நான் சரியாக ஜஸ்ட் ஒரு 6 to 8 மினிட்ல மாதிரி வந்து நான் இதை வந்து ஆயிலிருந்து எடுத்துக்கொள்கிறேன். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்குது. இது ஆறும்போது இன்னும் இன்னும் கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ அதுக்காக இந்த ஒரு கலர்ல வந்து நாங்கள் இறக்கினாலே எங்களுக்கு போதும். அதுக்கப்புறம் வந்து நான் மாசியை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பீஃப் வந்து செய்யலை இன்னைக்கு. பீஃப்க்கு வந்து நிறைய வேலை ப்ராசஸ் இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக வந்து பீஃப் வந்து நான் செய்யலை. அந்த மாசியை வந்து செய்யறதா இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக வேலை வந்து முடிஞ்சிடும். அதுக்காக மால்டிவ் ஃபிஷ் வந்து அதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு ஃப்ரை பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நான் கறி லீவ்ஸ் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். கறி லீவ்ஸ் வந்து எப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு வந்து ஃபுல்லாவே கட் பண்ணாம சேர்த்திக்கல, நான் சின்ன சின்னதா வந்து அதை கட் பண்ணிட்டு தான் இந்த ஆயில்ல சேர்த்திக்கிறேன். இதோட அளவுகள் வந்து எப்படின்னு சொன்னாக்க சரியா 1 கிலோ வெங்காயத்துக்கு வந்து 200 கிராம் மாதிரி நான் மாசி சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை வந்து எங்களுக்கு தேவையான அளவு ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்தாலே போதும். இதை வந்து நான் 3 பேட்சா வச்சு வெங்காயத்தை நான் வந்து ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து மாசி அதோட சேர்த்து கருவேப்பிலை. எப்பவும் வந்து நாங்கள் எடுக்கிற அளவுகளை விட நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் வந்து நல்லாவே குவான்டிட்டி வந்து குறையும். அதுக்காக வந்து எங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மாதிரி செய்யறேன்னு சொன்னாக்கா அதுக்கு விட கூடுதலாக தான் நாங்கள் வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸையும் வந்து நாங்கள் எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து சில்லி பவுடர் வந்து 1 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து 2 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக சால்ட், அதோடு சேர்த்து ஒரு லெமன் ஜூஸ் வந்து நான் புழிஞ்சு விட்டிருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாலே எங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு மாசி சம்பல் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்க இயலும். இது வந்து வீட்டுக்கு மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து ஷாப்க்கு வந்து போடுறதாலும் இதே ரெசிபி தான், வேற எந்த ஒரு இதுவும் இல்லை. ஷாப்க்கு போடுறதா இருந்தேன்னு சொன்னாக்கா தேசிக்காவை வந்து நாங்கள் ஸ்கிப் பண்ணோம்னு சொன்னாக்கா எங்களுக்கு வந்து ஒரு 6 மந்த் வரைக்கும் அதுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட் அடிச்சு கொடுக்கலும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா ஒரு ஜஸ்ட் ஒரு 2 மந்த் வரைக்கும் தான் உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட் அடிக்கலும். ஏன்னா தேசிக்காய் சேர்த்தோம்னு சொன்னாக்கா அது வந்து ஸ்டோர் பண்ணுற காலம் வந்து ஸ்டோர் பண்ணுற பீரியட் வந்து குறைஞ்சி போகும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான். இப்போ பாருங்கள், நான் எல்லாம் வந்து இதெல்லாம் டிரான்ஸ்பேரண்ட் கப்லேயே வந்து போட்டு மூடி வைக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் இஃப்தாருடைய நேரத்தில் வந்து எல்லாருமே நோன்பு திறக்கணும். அப்போ ஒருத்தங்க வந்து நோன்பு திறந்துட்டு இருக்கும்போது என்ன சரி ஒரு போதாமல் போச்சுன்னு சொன்னால் மறுபடியும் மறுபடியும் எலும்பி எலும்பி இருக்கலான்ற ஒரு காரணத்துக்காக எல்லாம் மொத்தமாக இப்படியே போட்டு முடிச்சிட்டேன். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக இப்படி பாக்ஸில் போட்டு நான் மூடி ஃபஸ்ட் டேவே செஞ்சதுனால அப்படியே வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து அடுத்தடுத்து என்ன செய்கிறோம்ன்றே பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து நான் சிக்கனை வந்து மெரினேட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். இது வந்து எப்போ செய்கிறேன்டா, மாசி சம்பல் செஞ்சு அதே நாள்ல நைட்டில் வந்து நான் செய்கிறேன். ஓவர் நைட் வந்து ரெஃப்ரிஜரேட்டரில் போட்டு வச்சோம்னு சொன்னேன்டா நல்லாவே அதில் வந்து மசாலா பொருட்கள் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வரும். ஸோ நான் வந்து இன்னைக்கு 4 kgக்கு எடுத்துக்கிறேன். அந்த 4 kgக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் தான் நான் சேர்த்திக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் வந்து கறி powder and half table spoon வந்து பெப்பர் பவுடர், அதோட கொஞ்சமாக turmeric powder, salt 1 table spoon வரைக்கும் சால்ட் சேர்த்து அதோடய 4 to 5 வரைக்கும் தயிர் வந்து நான் சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சோம்னு சொன்னாக்கா நாங்கள் ஓவர் நைட் ரெஃப்ரிஜரேட்டரில் வைக்கிறதுனால அதில் வந்து நல்ல மசாலா பொருட்கள் வந்து நல்ல ஸ்ப்ரெட் ஆகி நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு வந்து இப்படி செய்யறதுனால எங்களுக்கு அந்த இஃப்தாருடைய டேல வந்து இதுவும் ஒரு வேலை இல்லாமல் போகும். அப்போ எங்களுக்கு வந்து டிரெக்டாக வந்து பிரியாணிக்கு இந்த சிக்கனை வந்து சேர்த்துக்க இயலும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நான் இப்படி ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இஃப்தாருக்கு வந்து ஒரு ட்ரிங்க் அரைச்சி வைக்கணும். அதுக்காக வந்து லெமன் ஜூஸ் தான் நான் இன்னைக்கு வந்து செஞ்சு வைக்க போறேன். அதுக்கு வந்து அலோவேரா வந்து ஆட் பண்ணோம்னு சொன்னா இன்னும் நல்லா இருக்கும். அலோவேரா வந்து ரொம்பவுமே வந்து நல்லது, பாடி ஹீட் வந்து நல்லாவே குறைக்கும்.
உடம்புக்கு
அந்த ஒரு காரணத்து நோம்பு நாளும் கூட இந்த நோம்பு நாள்ல வந்து அலோவேரா வந்து நாங்கள் சேர்த்து குடிக்கிறதுனால ஃப்ரெஷ்ஷான ஒரு ஜூஸாக கூட இருக்கு. அந்த ஒரு ரீசனுக்காக இன்னைக்கு வந்து நான் அலோவேரா வந்து கட் பண்ணி எடுத்து அந்த லெமன் ஜூஸ்ல வந்து ஆட் பண்ணிக்க போறேன்.
இப்போ பாருங்க, நான் கட் பண்ணி முடிச்சுட்டு இதில் ரெண்டு ஓரங்களையும் வந்து நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு டூல்ஸை வச்சு தான் நான் ரிமூவ் பண்ணுறேன் ரெண்டு ஓரங்களையும். அப்போ வந்து வேஸ்ட் ஆகாது. கத்தியை வச்சு யூஸ் பண்ணோம்னு சொன்னால் ரொம்பவுமே அந்த இடம் வந்து கட் பண்ணி வந்துடும். ஸோ இப்படி ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணோம்னு சொன்னாக்கா வேஸ்ட் ஆகுறது வந்து குறவு. அதுக்கப்புறம் வந்து ஸ்பூன் வச்சு இதில் தோலை ரிமூவ் பண்ணிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். இஃப்தார் என்றாலே எல்லாருக்கும் வந்து கட்டாயம் ஒரு ட்ரிங்க் வேணும். அதுவும் வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தா அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற டைமில் தான் என் ஹபி சொன்னார், நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் வந்து ரெடி பண்ணுங்க, அது கூடவே அலோவேரா வந்து ஆட் பண்ணி அந்த மாதிரி ஒரு மெத்தடில் வந்து நீங்கள் இந்த ட்ரிங்கை வந்து ரெடி பண்ணுங்க, எல்லாரும் வந்து விரும்பி குடிப்பாங்க. ஸோ அப்படின்னு சொன்ன நேரம் நானும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ஓ நல்லம் தான் அப்படின்னு சொல்லி அலோவேரா வந்து கட் பண்ணி எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி நான் செய்கிறேன். இதில் வந்து இந்த ட்ரிங்க் வந்து கிடைக்கிறது வந்து நான் ஃபுல் வீடியோ எனக்கு எடுக்க இல்லாமல் போயிடுச்சு. இது ஏன்னு சொன்னா இந்த ட்ரிங்க் கரைக்கிறேன் வந்து நான் அந்த இஃப்தாருடைய டேல தான் அந்த இஃப்தார் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். அந்த டேல வந்து எல்லாத்தையும் நான் கவர் பண்ணணும். சாப்பாடா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ட்ரிங்க் எல்லாம் கவர் பண்ணணும். அந்த ஒரு காரணத்துக்காக ஃபுல்லாக வீடியோ எடுக்க இல்லாமல் போயிடுச்சு. இருந்தாலும் அது செய்கிற மெத்தட் வந்து கொஞ்சமாக salt, sugar, lemon and water இது நாளையும் சேர்த்து நாங்கள் கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி அலோவேரா வந்து கட் பண்ணிட்டு நாங்கள் இதை வந்து ஒரு ரெண்டு தண்ணியில் சரி வாஷ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் இதில் இருக்கிற அந்த நல்ல திக்கான அந்த லிக்விட் வந்து ரிமூவ் ஆகும். ஸோ இதை ரெண்டு தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு இந்த நான் சொன்ன மாதிரி அந்த லெமன் ஜூஸில் வந்து இதை சேர்த்துவோம். அது சேர்த்துனதுக்கு அப்புறம் வந்து நான் கொஞ்சம் கசகசாவும் அதோட வந்து மின்ட்டும் வந்து நான் சேர்த்திக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மெத்தட்ல தான் இந்த ட்ரிங்கை வந்து நான் கரைச்சி எடுத்திக்கிறேன். ஸோ இப்போ இதில் இருக்கிற அந்த லிக்விட் வந்து இறங்குறத பாருங்க. இப்படியே போட்டு வச்சாலே அந்த லிக்விட் வந்து குயிக்காக இறங்கிடும். இல்லைன்னு சொன்னாக்கா அது எங்களுக்கு கையால் வாஷ் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு இருக்கிறது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்படி வந்து ரெண்டு தண்ணியில் வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்டெயினரில் போட்டு வச்சாலே அதுக்கு மேலதிகமாக இருக்கிற அந்த லிக்விட் எல்லாம் வந்து இறங்கிடும்.
அவிஞ்சிருச்சா?
ஓ, எனக்கு கோழியோட நட்ட பொடியாகாம அவனே காட்டுற இதால எடுக்கிறது ஈஸியா வருது.
இவ்வளோ குயிக்கா?
நானும் யோசிக்கல. பால் வடிய வடிய.
அண்ட் இந்த சாப்பாடு கொடுப்போம், இப்படி ஒரு biriyani செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொன்னது என் ஹபி தான். ஸோ அவரோட சப்போர்ட்ல தான் நான் இவ்வளோ தூரம் செஞ்சுட்டு போனேன். நான் இஃப்தாருக்கு முன்னாடி ஒரு 5 o'clockக்கெல்லாம் எல்லா வேலையும் ஃபினிஷ் பண்ணிட்டேன். அப்போ இஃப்தாருக்கு வரவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ரெஸ்டாக இருக்கேன், அவங்க கூட கொஞ்சம் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு அடிப்படையில் வந்து நானும் என் ஹபியும் சேர்ந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். மாமி வந்தாங்க, மாமியும் சேர்ந்து நானும் என் ஹபியும் சேர்ந்து எல்லா வேலையும் குயிக்காக 5 o'clockல வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். மிச்சமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என் ஹபி தான் ஒர்க் பண்ணுறாரு. அவருடைய உழைப்புன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னு சொன்னாக்கா நிறைய விஷயங்கள் வந்து அவர் ரைஸ் வாஷ் பண்ணி ரைஸ் குக்கரில் வைக்கிறதா இருக்கட்டும், இந்த சிக்கன் குக் பண்ணது, அதுக்கப்புறம் சிக்கன் ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் வந்து இந்த டெவில் செய்கிறதா இருக்கட்டும், எல்லாமே என் ஹபி தான் செஞ்சார். அவருக்கு வந்து சைடில் இருந்து சின்ன சின்ன வேலைகளை வந்து நான் செஞ்சு கொடுத்தேன். மற்றதெல்லாமே அவர் தான் பார்த்து பார்த்து செஞ்சார். ஸோ உண்மைக்கும் வந்து இஃப்தாருடைய அந்த டைம்ல வந்து எல்லா வேலையும் ஃபினிஷ் பண்ணிட்டு நாங்களும் வந்து ரிலாக்ஸாக வந்தவங்க கூட பேசிட்டு இருந்தோம். ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு டைம் வந்து நான் மேனேஜ் பண்ணி செஞ்சு கொண்டேன். இப்போ பாருங்க, அந்த சிக்கன் மேரினேட் பண்ண சிக்கனை வந்து நான் இந்த மாதிரி குக் பண்ணிட்டு அதுலேருந்து சிக்கனை நான் எடுத்துக்கிறேன் செப்பரேட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு. அதில் வந்து தண்ணியை வந்து நான் சோத்துல ஊற்றிட்டு இதை வந்து நான் சோத்தை வந்து காக விட்டு போகிறேன். ரைஸ் குக்கரில் தான் பண்ணுறேன். 5 kg rice குக்கருக்கு வந்து நான் 4 kg வந்து ரைஸ் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சிக்கனோட தண்ணியை இந்த ரைஸில் ஊற்றிட்டு நான் இதை வந்து குக்காக விடுறேன். ஆன் பண்ணுறேன் ரைஸ் குக்கரை. ஆன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நாங்கள் அந்த மெரினேட் பண்ணி biriyani க்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை சேர்த்து அதிலிருந்து எடுத்து சிக்கனை வந்து என் ஹபி வந்து ஃப்ரை பண்ணுறாரு. கொஞ்சமாக ரோஸ்ட் தான் பண்ணுறாரு. டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு வானான்னு சொன்னார். ஏன்னு சொன்னால் இஃப்தாருடைய டைமில் வந்து ஆயில் வந்து பாடிக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காது. ஸோ நான் அதுக்காக வந்து டீப் ஃப்ரை பண்ணலை, இந்த மாதிரி நான் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன்னு சொல்லி அதையும் அவரே செஞ்சார். அதுக்கப்புறம் வந்து லெமன் ஜூஸ் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். அதில் வந்து அலோவேரா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இருந்தாலும் அந்த வீடியோ வந்து ஷூட் பண்ண இல்லாமல் பேத்திடுச்சு. ஏன்னு சொன்னால் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அப்போ ஆட்கள் வந்தாங்க, அதோட சேர்த்து அவங்க கூட பேசணும் அப்படின்னு சொல்லி அந்த ஜூஸில் வீடியோ வந்து ஃபுல்லாகவே என்னால் எடுக்க இல்லாமல் போய்த்திடுச்சு. இருந்தாலும் நான் அது வந்து இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் தரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து வந்தவங்க வந்து பாய் விரிச்சு அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதோட சேர்த்து இப்போ வந்து எங்களோட வேலையும் முடிஞ்சிடுச்சு. மைனி, அதுக்கப்புறம் வந்து என் ஹபியோட நானோட ஒய்ஃப் அவங்க எல்லாம் சேர்ந்து, அதோட சேர்த்து என் தம்பியோட ஒய்ஃப் அவங்களோட மாமி, இந்த மாதிரி எல்லாரும் பார்த்து பார்த்து இருந்த வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டாங்க இஃப்தாருடைய டைம். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்புல தான் இன்னைக்கு வந்து நான் இஃப்தார் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து தேவையான அந்த சாப்பாடுகள் வந்து அந்த கறியெல்லாம் வந்து நான் இப்போ வந்து பிளேட்ல போட்டுட்டு அதை இடத்துல வைக்க போறேன். வச்சுட்டு எங்களுக்கு வந்து இது நோன்பு திறக்கிறதுக்கு தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு அடிப்படையில் நான் வந்து இன்னைக்கு ரொம்பவும் சிம்பிளா ஈஸியா என் ஹப்பியோட ஃபுல் சப்போர்ட்டோட இப்படி ஒரு biriyani வந்து ரெடி பண்ணி நோன்பு திறக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சேன். உண்மையிலேயே அல்ஹம்துலில்லா வேலையும் குயிக்காக முடிஞ்சது மட்டும் இல்லாமல் அந்த சாப்பாடு வந்து ரொம்பவும் டேஸ்டாக இருந்துச்சு. வந்தவங்க எல்லாரும் உண்மையிலே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு ஃபீட்பேக் வந்து சொல்லிட்டு போனாங்க. இது வந்து அச்சாறு வந்து நான் செஞ்சிருந்தேன். அச்சாறு வந்து செஞ்சது வந்து நான் இல்லை, எங்களோட உம்மி வந்து ஊர்ல இருந்து வார நேரம் வந்து அச்சாரோடைய பேஸ்ட் வந்து எடுத்துட்டு வந்தாங்க. அச்சாறு செஞ்சு அந்த பேஸ்ட் எடுத்துட்டு வந்தாங்க. அதுல வந்து தேவையான onion, capsicum and chilli, carrot இந்த மாதிரி வந்து நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு அதுவும் ஒரு ரொம்ப ஈஸியாக போயிட்டுருச்சு. எங்களோட உம்மி வந்து அந்த பேஸ்ட் எடுத்துட்டு வந்ததுனால. அதுக்கப்புறம் வந்து green pees நான் குக் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வந்து டிஷ்வல் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு நல்ல ஒரு biriyani, அது கூடவே சேர்த்தி green pees, மாசி சம்பல், அச்சாறு, சிக்கன் ஃப்ரை பண்ணி டெவல் செஞ்சுக்கிறேன். அது கூடவே டேட்ஸ் வந்து வச்சுக்கிறேன் இஃப்தாருக்கு. அதோட சேர்த்து மின்ட், அலோவேரா, லெமன் இந்த மாதிரி சேர்த்து ஒரு ட்ரிங்க் அரைச்சி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி தான் நான் இன்னைக்கு வந்து இஃப்தார் வந்து ரெடி பண்ணி முடிச்சிக்கிறேன். உண்மையிலே அல்ஹம்துலில்லா ஏற்பாடுகள் வந்து நல்லாவே இருந்தது. ஸோ உண்மைக்கு வார்த்தையில வந்து சொல்லல, அந்த அளவுக்கு சந்தோஷம். இந்த வந்து நான் வீடியோ எடுத்து யூடியூப்ல அப்லோட் பண்றதுக்கு காரணம் இது ஒரு அழகான ஒரு ஸ்வீட் மெமரி. ஸோ இது வந்து காலாகாலமா அப்படி வந்து இருக்கும் அந்த ஒரு காரணத்துக்காக அதோட சேர்த்து இப்படி ஒரு biriyani செய்யணும் அப்படி இல்லைன்னு சொன்னா ஏதோ ஒரு இஃப்தார் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இது வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி அந்த ஒரு அடிப்படையில தான் நான் இப்படி வந்து முடிஞ்ச அளவு வந்து வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதோட சேர்த்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்தேன்னு சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் ஒரு யூனிக்கான வீடியோல உங்களை சந்திக்கும் வரேன். Until then, take care. Bye bye.
සිරා අමීනාව නෑනේ සිරා.